கள்ளக்குறிச்சியிலே இதுவரைக்கும் வந்து அரசு வெளியிட்ட கணக்கின்படி ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அவர்களுடைய இறப்பு விகிதம் கூடும் என்றுதான் வந்து தகவல்கள் வருகிறது. எப்பொழுதுமே அரசு வந்து இது மாதிரியான துயரமான காலகட்டங்களிலே சரியான கணக்குகளை சொல்வார்களா என்பது சந்தேகம்தான்.
மூட்டை தூக்கக்கூடிய அந்த தொழிலாளி அவன் என்ன செய்வான்? நீங்கள் டாஸ்மார்க்கில் கொடுக்கக்கூடிய அந்த விலை வந்து அவங்களால பேர் பண்ண முடியாது. அதனால அவன் வந்து அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிறதுனால இந்த சாதாரணமாக கள்ளச்சாராயத்தை வாங்கி அவங்க
இல்லை, நீங்கள் வந்து மூட்டை தூக்குறதுனால டாஸ்மாக் வேணும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி தெரியுது.
இல்லை டாஸ்மார்க் இருக்கு.
அது மருந்து இல்லைங்க, அது விஷம்.
குப்பை வண்டி வந்து நம்மளை கிராஸ் ஆகி போகுதுன்னு வச்சுங்க, அந்த ஸ்மெல்லு நம்மளால வந்து ஒரு பத்து செகண்ட் நம்ம வந்து தாங்க முடியாம நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுல ஒருத்தன் தினசரி அந்த வண்டியில் ஏறி போய்கிட்டே இருக்கான். அந்த அவனுக்கும் குடும்பம் இருக்கு, அவனுக்கும் குழந்தை இருக்கு, அவனுக்கும் காதல் இருக்கு, அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? நம்ம பல மணி நேரம் அதுல பயணிக்கிறவன்லாம் வந்து இது போன்ற ஏதாவது ஒண்ணு இல்லாம வாழ முடியாத ஒரு அவல நிலையும் அதற்குள்ள சேர்ந்து இருக்கு.
குடிச்சவனுக்கு பத்து லட்சமான ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவன் குடிச்சிட்டான், அவன் இறந்துட்டான், அது வேற விஷயம். அவனுடைய அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? ஏன் இந்த பத்து லட்சம் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன? நீங்க மீனவர்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கல, இவர்களுக்கு குடிச்சவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்கல்ல. மீனவர்களுக்கும் பத்து லட்சம் கேளுங்க. அதை விட்டுட்டு
இதை கொடுக்காதேன்னு சொல்றான். ஒரு உயிர் பறிபோனதை விடவும் அரசாங்கம் கொடுக்குற நிதி வந்து இவன் உறுத்துதுன்னா அதையெல்லாம் நாம் தமிழர் கட்சி சீமான் முதற்கொண்டு அதை பேசுறாங்கிறது இன்னும்
நிதிதான் இப்ப பேசப்படுகிறது.
இல்லை, இது காந்தி தேசம் தானே, கோட்ஸே தேசம் இல்லைல்ல.
வெக்ககரமானது.
காந்தி என்ன சொல்லியிருக்க, எனக்கு ஒரு நாள் அதிகாரம் தந்தால் இந்த நாட்டில் வந்து பூர்ண மது விலக்கை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்னார். அதற்கான சாத்தியப்பாடு என்ன இருக்குதுன்னு சொல்லி ஆயணும்.
ஏங்க, இதைத்தான் குஜராத்தில் பூரண மது விலக்குன்னு சொன்னாங்க. அங்கே வந்து அதிகமாக காய்ச்சி கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறவனும் சாகிறவனும் அதிகமாக இருக்கான்.
நீங்க மதுவிலக்கு
இது என்ன நடக்கும்னா,
மதுவிலக்கு அப்படி கொண்டு வந்துடவே முடியாது. கொண்டு வந்திருக்கணும்னு நினைச்சிருந்தா எப்போதும் இதை செஞ்சிருக்கலாம். அப்படிலாம் முடிவதற்கான சாத்தியம் இல்லை.
இல்லை, அது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னால் இது மாதிரியான சாவுகள் தடுப்பதும் சாத்தியம் இல்லை தான்.
வேலை விலையை குறைச்சி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, எல்லாரையும் குடிகாரன் ஆக்குறாங்கன்னு சொல்லுவீங்க.
எல்லாரும் ஆக்குறாங்க.
இது வந்து கழுதை முன்னாடி போனால் வந்து க கடிக்கும், பின்னாடி போனால் உதைக்கும்ன்ற மாதிரி அரசு இதில் எந்த முடிவை எடுத்தாலும் அரசுக்கு பழி தான் வந்து சேரதில்ல.
ரொம்ப சிக்கலான. vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கலந்துரையாடலில் கள்ளக்குறிச்சியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி தான் பேசலான்னு இருக்கிறோம். எண்ணிக்கை அதிகமாக இறப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கள்ளச்சாராயம் பற்றி நம்மோடு கலந்துரையாடுவதற்காக பேராசிரியர் அப்துல் ரசாக் அவர்களும் ராஜகம்பீரன் அவர்களும் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரோடவும் நம்ம பேசுவதற்காக இப்போ காத்துட்ருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சியிலே இதுவரைக்கும் வந்து அரசு வெளியிட்ட கணக்கின்படி ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அவர்களுடைய இறப்பு விகிதம் கூடும் என்றுதான் வந்து தகவல்கள் வருகிறது. எப்பொழுதுமே அரசு வந்து இது மாதிரியான துயரமான காலகட்டங்களிலே சரியான கணக்குகளை சொல்வார்களா என்பது சந்தேகம்தான் எப்பொழுதுமே. ஏன்னா அது அதிர்ச்சி மரணங்களாக இருக்கிற பட்சத்தில் அரசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியிட்டுவாங்க அந்த தகவலை. அதனால் இதுவரைக்குமான கணக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு மரணங்கள் வந்து உறுதிப்படுத்தப்பட்டது.
கணக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஊர் மக்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு பரவலாக பேசப்படுகிறது.
இல்லை, அதுதான் உண்மை. மக்களுடைய கருத்து மட்டும்தான் உண்மை. அரசின் கணக்கெடுப்பு என்பது எப்பொழுதுமே ஒரு கண்துடைப்பாக சொல்லப்படுகிற கருத்தும் அதில் கலந்தான் இருக்கும் எப்பொழுதுமே. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே போன ஆண்டு கூட வந்து மரக்காணத்தில் வந்து இதே மாதிரியான கள்ளச்சாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு பின்னாடி அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
எண்ணிக்கை குறைந்து அங்கங்கே கொஞ்சமாக ரெண்டு ஐந்து நான்குன்னு இறந்துருக்குறாங்க. அதனால வந்து இது வந்து ஒட்டு மொத்தமாக இறந்ததுனால தான் மக்களால் இப்போ பேச.
அதனால இதை என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்று அரசின் மீதான கேள்வியாக இதை எதிர்க்கட்சிகள் மாற்றுகின்றன. ஆனால் அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நான் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மீது குண்டர் சட்டத்தினுடைய அடிப்படையில் வழக்கு போட்டிருக்கிறோம், பல பேரை கைது செய்திருக்கிறோம் சமூக விரோதிகளை. அதை தாண்டி கல்வன் பெருசா காப்பான் பெருசான்னு கேட்பாங்க. கல்வன் வந்து எப்பொழுதுமே காக்கிறவனை விட பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் நடந்திருக்கிறது. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாற்றி மாற்றி வந்து ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சி மீதான குற்றச்சாட்டாக இதை மாத்துறாங்க. முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த கருத்தை வந்து பல பேர் வலியுறுத்துறாங்க. இதுல யதார்த்தம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஏற்கனவே பண்ருட்டியில் வந்து இதே மாதிரியான கள்ளச்சாராய சாவுகள் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அங்கேயும் நிகழ்ந்திருக்காரு.
தருமபுரியிலையும் நடந்திருக்கு.
ஏற்கனவே இது மாதிரியான கள்ளச்சாராய சாவுகள் என்பது புதிது அல்ல. இப்போ இதில் என்ன நம்ம சிந்திக்க வேண்டியிருக்குன்னா, இது அதிமுகவா திமுகவா என்கிற பஞ்சாயத்துக்குள்ள வந்து போகாம இதற்குள்ள இருக்கக்கூடியது ஒரு சமூக பிரச்சனை. அவர்களுக்கு எந்த விதமான பொருளாதாரமும் கிடையாது, அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான வாழ்வாதாரமும் கிடையாது. ஒரு மனிதன் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழக்கூடிய மனிதனுக்கு வந்து அடிப்படை ஆதாரமாக ஜீவாதாரமாக இருக்கக்கூடியது வந்து என்னன்னா, பின்தங்கிய ஊர்களில் இருக்கக்கூடிய பல பேருக்கு என்ன, ஒன்று தொழிற்சாலை இருக்க வேண்டும், அல்லது அந்த மண்ணினுடைய வேளாண்மை வந்து இருக்கணும், விவசாயம் இருக்கணும், அல்லது தொழிற்சாலை இருக்கணும். ரெண்டுல ஒன்று வேலை வாய்ப்பும் ஒருத்தனுக்கு உறுதிப்படுத்தப்படணும். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கல்வராயன் மலை பகுதிகளில் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான பொருளாதாரமும் கிடையாது, எந்த விதமான வேலை வாய்ப்பும் கிடையாது.
பொருளாதாரம்னு சொல்றதை விட அது மட்டும் இல்லை, அங்கே அவர்களுக்கான அடிப்படை வேலை வாய்ப்பு இல்லை, எதுவுமே கிடையாது. மூட்டை தூக்கி தான் பிழைக்கிறாங்க பெரும்பாலும். இன்னும் அங்கேருந்தவங்க பெரும்பாலும் கோயம் கோயம்பேட்டில் வந்து மூட்டை தூக்குவதற்காக வர்றாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டுறோம். அப்போ மூட்டை தூக்கக்கூடிய அந்த தொழிலாளி அவன் என்ன செய்வான்? நீங்கள் டாஸ்மார்க்கில் கொடுக்கக்கூடிய அந்த விலை வந்து அவங்களால பேர் பண்ண முடியாது, அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி குடிக்க முடியாது. அதனால அவன் வந்து அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிறதுனால இந்த சாதாரணமாக கள்ளச்சாராயத்தை வாங்கி அவங்க ம்
இல்லை, நீங்கள் வந்து மூட்டை தூக்குறதுனால டாஸ்மாக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி தெரியுது.
இல்லை, டாஸ்மார்க் இருக்கு
அது மருந்து இல்லைங்க, அது விஷம். அது வந்து கள்ளச்சாராயம் இல்லைன்னா கூட அது உடலுக்கு தீங்கானது தான்.
சார்.
அது
நல்ல மக்களுக்கு அது வந்து மருந்து இல்லை, விஷம்தான். ஆனால் அவன் உழைப்பை கொடுத்துட்டு தூக்கம் வராமல் உடல் வலியோடு இருக்கிறவனுக்கு அதுதான் மருந்து. மருந்தாகத்தான் அதை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னா உங்களுக்கு டாஸ்மார்க்கில் கொடுக்கக்கூடிய விலையை அவனால் கொடுக்க முடியல, அதனால கள்ளச்சாராயத்துக்கு போகிறான்.
கொண்டாட்டத்துக்காக குடிக்கிறது என்பது வேறு. இவன் வந்து உடல் உழைப்பு தொழிலாளியா இருக்கிறவன், துப்புரவு தொழில் செய்யக்கூடியவன், சாக்கடையில் இறங்கி சுத்தம் செய்யக்கூடியவன், அடி அடிமட்ட தொழிலாளர்களாக இருக்கிறவன்லாம் அவனுக்கு வந்து உடல் வலிக்காகவும் அந்த அதை மறக்கிறதுக்காக இப்போ ஒரு குப்பை வண்டி வந்து நம்மளை கிராஸ் ஆகி போகுதுன்னு வச்சுங்க, அந்த ஸ்மெல்லு நம்மளால் வந்து ஒரு பத்து செகண்டு நம்ம வந்து தாங்க முடியாமல் நம்ம நினைக்கிறோம்.
நீங்க யோசிச்சு பாருங்க சார்.
ஆனால் அதில் ஒருத்தன் தினசரி அந்த வண்டியில் ஏறி போய்கிட்டே இருக்கான்.
அந்த அவனுக்கும் குடும்பம் இருக்கு, அவனுக்கும் குழந்தை இருக்கு, அவனுக்கும் காதல் இருக்கு, அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? நம்ம பல மணி நேரம் அதில் பயணிக்கிறவன்லாம் வந்து இது போன்ற ஏதாவது ஒன்று இல்லாமல் வாழ முடியாத ஒரு அவல நிலையும் அதற்குள்ள சேர்ந்துருக்கு.
இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா சாக்கடையை நம்ம வந்து நம்ம வீட்டு சாக்கடையை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒருத்தரை கூப்பிட்டோம்னா அவர் காலையில் குடிச்சிட்டு தான் வர்றாரு. குடிச்சிட்டு வரலன்னா அதுக்குள்ளே அவங்களால இறங்க முடியாது. அப்படி ஏன்னா நம்மளால் நிற்கவே முடியாத ஒரு இடத்துல அவங்க உள்ளே இறங்கி இறங்கி க்ளீன் பண்ணுறாங்க என்போது அவங்களுக்கு அதுக்கான அடிப்படை ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. அந்த வாசனை நம்மளால் தாங்க முடியாது, ஆனால் அவங்களால மட்டும் தாங்க முடியுமா? அப்படிங்கிற இடத்துல உழைப்பை கொடுக்குறவன் அந்த உழைப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அவனால் தூங்க முடியல. தூங்க முடியாததுக்காக ஏதாவது செய்யணுமேங்கிறதுனால அவன் குடிக்கணும்னு போகிறான். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் கூட உழைப்பாளிகள் குடிக்கக்கூடிய பழைய காலத்துலேயே நீங்கள் கல் அப்படிதானே குடிச்சிட்டு இருந்தாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பிரசவத்துக்கு வந்து பல பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, பிரசவ வலிக்கு வந்து கடந்த காலங்களில் மருத்துவ வளர்ச்சி இல்லாத காலங்கள்ல எல்லாம் கொஞ்சம் பிராந்தி குடிக்கிறது வழக்கத்தை வந்து பெண்களே கூட பின்பற்றி இருக்கிறாங்க.
ம், கொடுத்துருக்காங்க. இன்னுமே குடி பழக்கம் இல்லாதவங்க கூட ட்ரக்ஸ்ன்னு சொல்லிட்டு காஃப் சிரப்பை குடிக்கிறவங்களெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவனுக்கு குடிப்பழக்கம் கிடையாது, ஆனால் காஃப் சிரப்பை வந்து அதில் ட்ரக் இருக்குது, அதனால அதை குடித்துட்டு உறங்குறவங்கள கூட நம்ம நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் நிறையவே. அப்போ இந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு என்ன செய்யணுங்கிற தீர்வை தான் நம்ம அடுத்தது பார்க்கணுமே ஒழிய, அவன் ஏன் குடித்தான், குடித்தவனுக்கு பத்து லட்சமான ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவன் குடிச்சிட்டான், அவன் இறந்துட்டான், அது வேற விஷயம். அவனுடைய அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? அவனுடைய குழந்தைகளுக்கு ஏற்கனவே வந்து அப்பா இல்லை, இதில் வேற குடிகாரனுடைய குழந்தைன்னு ஒன்று வரும் அந்த பிள்ளைங்களுக்கு. ஏன் இந்த பத்து லட்சம் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன, நீங்கள் மீனவர்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கல, இவர்களுக்கு குடிச்சவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, மீனவர்களுக்கும் பத்து லட்சம் கேளுங்க. அதை விட்டுட்டு இதை கொடுக்காதீங்கன்னு சொல்லக்கூடாது இல்லையா?
இதை கொடுக்காதேன்னு சொல்றான்.
இது ஒரு
கொடுப்பது அடுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்பாங்க. ஒருத்தருக்கு கொடுக்கும்போது கெடுக்காம ஆஹ் கொடுப்பது அழுக்கு அறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்னு வள்ளுவர் சொல்லுவார்.
நீங்க சொன்னது ஏதோ ஒரு ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி ஏதோ சொல்றீங்களே, அது என்ன
திரு திருவள்ளுவர் சொல்லுவார்.
வல்லு, இது என்ன லாங்குவேஜ் இது?
தமிழ் லாங்குவேஜில் இருக்கக்கூடிய அறம் என்னன்னா, ஒருத்தருக்கு கொடுக்கும் போது அந்த கொடுக்கறத நீங்க தட்டி பறிக்க கூடாது, கொடுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
என்ன அர்த்தங்க அதுக்கு? என்ன அர்த்தம்?
அப்படி சொன்னீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு அது மாதிரியான பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு உண்பதற்கும் உடுப்பதற்கும் கூட கிடைக்காம போகும்னு நம்ம அறக்கடவுள் வள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
சபிக்கிறாரா?
நான் அந்த திருக்குறள் எல்லாம் இங்க சொல்ல வரல. அவருக்கு ஏன் பத்து லட்சம் கொடுக்குறீங்கன்னு நீங்க கேட்கும் போது எங்களுக்கும் பத்து லட்சம் கொடுங்கன்னு கேட்கறது வந்து அது நியாயமா இருக்கும். ஒருத்தருக்கு கொடுக்கறது எங்க பத்து லட்சம் என்ன அரசுக்கு என்ன அவ்வளவு பெரிய லாஸ் ஆயிட போகுது?
இல்லை, இது வந்து இப்போ இப்போ கொடுக்குறதுங்கிறது வந்து ஏதோ சம்மானம் கொடுக்குறது மாதிரி இல்லை. இது வந்து ஒரு விபத்து விபத்து இல்லையா? ஒரு ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா சாலை நெடுஞ்சாலைத்துறை என்ன செய்யும்? அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது ஆய்வு செய்யும் இல்லையா? ஆய்வு செஞ்சு அங்கங்கே டிராஃபிக்கு என்ன இதுன்னு பரிகாரம் காணுவாங்க.
இல்ல, நீங்க ஆய்வு செய்து பரிகாரம் செய்வீங்க, ஆனா இவர்களுக்கு என்ன நிவாரணம் செய்கிறீர்கள்?
இல்லை இல்லை, இந்த தீர்வு தான் நான் கேட்குறேன். இது எதனால் வந்து குடித்ததுனால வந்தது இல்லையா?
இன்னொன்று, அரசுக்கு மதுபானத்தினால பல கோடி ரூபாய் ஆதாயம் வரும்போது அந்த வருமானம் தரக்கூடியவர்கள் தானே இவங்க. மக்கள், குடிமக்களுடைய குடிமக்களுக்கு திருப்பி கொடுக்குற.
நான் அதுலயும் நான் இன்னொரு விஷயத்த சொல்றேன்.
இல்லை, வருமானத்தை வச்சு இதை நியாயப்படுத்த முடியாது.
இந்த ரெண்டு துறை
அதாவது வந்து அரசுக்கு வழிப்பறி செய்கிறதுனால நிறைய வருமானம் வருது இல்லையா? நெடுஞ்சாலைத்துறையில் நம்ம வந்து கட்டையை போட்டு வருமானம் பார்க்குறாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு வழிப்பறி மூலமாக இருக்குது. இல்லை ஒரு பாலியல் தொழிலுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்தா வருமானம் வரும் என்பதுக்காக அதை கொடுக்க முடியுமா? இப்போ இது இந்த பிரச்சனையினுடைய அடிப்படைக்கு யாரும் போகல. அரசை குறை சொல்கிறது, நிர்வாகத்தை குறை சொல்கிறது, அல்லது வந்து அடுத்து வருகிற இடைத்தேர்தலுக்கு ஒரு சப்ஜெக்ட் கிடைக்க மாதிரி இதை பயன்படுத்துறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கக்கூடாது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு என்ன? ஏன்னா தேசப்பிதாவான காந்தியே சொல்லியிருக்கிறார், இது காந்தி தேசம் தானே, கோட்ஸே தேசம் இல்லைல்ல. காந்தி என்ன சொல்லியிருக்கார், எனக்கு ஒரு நாள் அதிகாரம் தந்தால் இந்த நாட்டில் வந்து பூர்ண மது விலக்கை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்னார். அதற்கான சாத்தியப்பாடு என்ன இருக்குதுன்னு சொல்லி ஆயணும்.
ஏங்க, இதைத்தான் குஜராத்தில் பூரண மது விலக்குன்னு சொன்னாங்க. அங்கே வந்து அதிகமாக காய்ச்சி கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறவனும் சாகிறவனும் அதிகமாக இருக்கான். இது என்ன நடக்கும்னா, ரொம்ப பேருக்கு புரியாத விஷயம் என்னன்னா, டாஸ்மார்க் இதுக்கு முன்னாடி தனியார்ட்ட இருந்துச்சுல.
நீங்க மதுவிலக்கு, அதுதான் மதுவிலக்குன்னு
ஒரு ஊரில் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஒரு ஆதிக்க சாதிக்காரன் வந்து, ஒரு இடைநிலை ஆதிக்க சாதிக்காரன் வந்து என்ன பண்ணுவான்னா, பத்து ஒயின் ஷாப் வச்சிருப்பான், பத்து பார் வச்சிருப்பான். அங்கே என்ன நடக்குன்னா, அவன் ஒவ்வொரு ஒயின் ஷாப்புக்கும் பத்து பத்து ரவுடியை வந்து செட்டு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு. அவன் பல சமூக விரோத செயல்களில் என்ன பண்ணுவான்னா, அடிதடியில் ஈடுபடுவான், ரவுடிசம் பரவுச்சு, நிறைய படுகொலைகள் நடந்திருக்கு.
மதுவிலக்குன்னு நீங்க சொல்ல சொல்லதான் கள்ளச்சாராயத்துக்கு அதிகம் பேர் போகிறதுக்கான வாய்ப்பு. மதுவிலக்கு அப்படி கொண்டு வந்துடவே முடியாது. கொண்டு வந்திருக்கணும்னு நினைச்சிருந்தா எப்போதும் இதை செஞ்சிருக்கலாம். அப்படிலாம் முடிவதற்கான காரணம் சாத்தியம் இல்லை.
இல்லை, அது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னால் இது மாதிரியான சாவுகள் தடுப்பதும் சாத்தியம் இல்லை தான். அது
இல்ல, மதுவிலக்கு கொண்டு வந்தா இதுமான சாவு இன்னும் அதிகம் தானே ஆகும்.
ஆமா, சொந்தமா சொந்த தொழில், அதாவது சொந்த தொழில் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, வீடுகளில் காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க.
மது மதுவிலக்கு மதுவிலக்கு
இப்ப லாக்டவுன்ல காய்ச்ச ஆரம்பிச்சானா இல்லையா?
மதுவிலக்கு கொண்டு வரலாம். அந்த பணக்காரர்கள் வசிக்கின்ற பகுதியில, பள்ளிக்கூட பகுதிகள் எல்லாம் வந்து டாஸ்மார்க் இல்லாம செய்யலாம். ஆனா இது மாதிரியான அடிப்படை ஏழைகள், சுமை தூக்கிகள்லாம் வாழக்கூடிய இடத்துல மதுவிலக்கு கொண்டு வரதெல்லாம் நடக்கிற காரியமே கிடையாது. ஏன்னா அந்த காலத்திலேயே கல் குடிச்சிட்டு தான் வேலை பார்த்துருக்குறாங்க. கல் குடிக்கிறது நம்மளுடைய சமுதாயத்திலேயே இருந்திருக்கு. அது கல் எதுக்கு குடிச்சாங்க? கொண்டாட்டத்துக்கு மட்டுமா குடிச்சாங்கன்னா உடல் வலியை போக்கிக் கொள்வதற்காக குடித்தார்கள். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யறோம் அதை சொல்லுங்க. அதுக்கு நீங்க வேலை வாய்ப்பை உருவாக்கணும்.
அதுதான் ஒரு
அதுதான் ரொம்ப அடிப்படையான தேவை.
அதை சொல்லு அதை சொல்லுவேன். அவங்களுடைய
அங்கங்க வேலை வாய்ப்பை உரு உருவாக்குங்க, அங்க தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க, அங்க விவசாயத்துக்கான
அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்குரிய விஷயங்களை செய்யணும்ல.
ஏங்க, அவனை நல்ல சரக்கு அடிக்கிற அளவுக்கு தயார் பண்ணாம விட்டாங்க. அதாங்க பிரச்சனை. பொருளாதார ரீதியா அவனை நல்ல சரக்கு அடிக்கிற அளவுக்கு அவனை வந்து பயன்படுத்தாம விட்டாங்களே.
இது வந்து ஒரு சங்கி
அப்புறம் நான் படிப்படியா அவங்களே வெளியேறுவாங்கங்க குடியிலிருந்து. ஒரு நல்ல வாழ்க்கை முறை பாதுகாப்பு.
ஒரு சங்
அதாவதுங்க, ஒரு விஷயம் என்ன நான் சொல்றேன்னா, சமூகம் வந்து சம தராசல, அதாவது எல்லாருக்குமே ஒரே ஒரு சமமான வாழ்க்கை கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் வேற வேற பொருளாதார நிலை இருக்கிறது, ஒவ்வொருத்தனுக்கு வேறு வேறு வறுமை இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது. நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு இதை வெறும் ஒழுக்க மாண்புல இருந்து நம்ம பார்க்குறோம். சமூகம் வந்து சமநிலையில இல்லாத வரைக்கும் ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு வந்து அடிமையா இருக்கிற வரைக்கும் அவன் மன உளைச்சலை தீர்க்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஒழுக்கம் வந்து சாவு நடக்கிறது வந்து சமூக அந்தஸ்து
ஒழுக்கம் பற்றியே பேசல.
ஒரு சமூகம் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய தீ ஒரு நோய் இது இல்லையா? இந்த நோய்க்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு பார்க்க பார்க்கணுமே தவிர இதற்கு வந்து நம்ம களிம்பு பூசுகிறதோ அல்லது வந்து நிர தற்காலிகமான தீர்வோ அல்ல இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கல் கல்வராயன் மலையாது, கல்வராயன் மலையில் இருக்கிற அந்த பழங்குடியின மக்களா இல்லை மலைவாழ் மக்கள் இதை வந்து காய்ச்சுவதற்கு வற்புறுத்தப்படுகிறார்கள் அல்லது கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு காவல்துறையால் செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
யார் யார் வற்புறுத்தப்படுறான்?
உண்மைதானே அது? அப்போ இது ஒரு சங்கிலி தொடர். இதற்கு இடையில வந்து இடைத்தரகர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சாம்ராஜ்யம் மாதிரி. இது வந்து ஒரு பல கண்ணிகள் இதில் இருக்குது. அது வந்து அதனால் அரசை குறை சொல்கிறதா, நிர்வாகத்தை குறை சொல்கிறதா, சமூகத்தை குறை சொல்கிறதா, இந்த தீர்வை வந்து நோக்கி தான் நம்ம பயணிக்கணுமே தவிர இது வந்து காசு கொடுத்து
நிர்வாகம் எந்த இடத்துலையும் வந்து நீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சுங்கன்னு சொல்லலை. நிர்வாகம் வந்து அப்படி காய்ச்சணும்னு சொன்னா இவ்வளவு டாஸ்மார்க் அவங்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்புறம் குண்டர் சட்டம் போடுறான் அவன், நடவடிக்கை எடுக்கிறான்.
அதுதான் ஏன் குண்டர் சட்டம் போடுறாங்க, ஏன் இத்தனை பேரை கைது செய்யறாங்க?
அவனுடைய கண்ட்ரோலை மீறி
ம்
நிர்வாக நிர்வாகத்தை தான் எல்லாரும் குறை சொல்கிறாங்க.
நடந்துகிட்டு இருக்குங்கிறதா உண்மை.
குடித்தவங்களையோ காய்ச்சினவங்களையோ சொல்கிறத விட அதிகமாக நிர்வாகத்தை குறை சொல்கிறாங்க. அரசியல்வாதிகள் அரச அர எதிர்கட்சிகள் அரச குறை சொல்கிறது. தீர்வு நோக்கி யாரும் போகலை, அதை விட்டுருங்க.
சார், எதிர்கட்சிகள் வந்து இப்ப எல்லா எதிர்கட்சிகளும் பேசிக்கிட்டே தான்
காவல்துறையில காவல்துறையில எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டால், இன்னும் நிரப்பப்படாத வெற்றிடம் இன்னும் இருக்கு. எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டா கூட எழுநூறு பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்க முடியுமா? நீங்க எழுநூறு பேருடைய தனி மனித ஒழுக்கத்துக்கும் தனிப்பட்ட பழக்க வழக்கத்துக்கும் ஒரு காவலர் பொறுப்பேற்க முடியுமா? யதார்த்தத்துல இதெல்லாம் சாத்தியமா அது?
இல்ல, எந்த ஒரு விஷயத்துக்குமே காவலர் மட்டும்
காவலர் போலீஸ் ஸ்டேஷனை வச்செல்லாம் எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சுயமனு சுய கட்டுப்பாடு அது வேற விஷயம். ஆனா இவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சுய கட்டுப்பாடுக்குள்ளேயும் இந்த தினக்கூலிகளை கொண்டு போய் சேர்க்கவே முடியாது
இது வெறும் ஒழுக்கம் பண்பு சம்பந்தப்பட்டது அல்ல.
அல்ல, அதை நம்ம பார்த்துக்கணும்.
அவனுக்கான வாழ்வாதாரம் வராத வரைக்கும் அவன் வந்து இந்த மாதிரியான தவறான தொழில்கள் மூலமாக தான் அவனுடைய வாழ்வாதாரத்தை உருவாக்க முடியுங்கிற நிலைமையில இருக்கான். வேற வழி இல்லாமல் அதை காய்ச்சறான். இப்போ வேற கல்வி கற்றவனோ ஒரு நல்ல சமூகத்தில் வந்து ஒரு சோசியல் ஸ்டேட்டஸில் இருக்கிறவனோ கள்ளச்சாராயம் போய் காய்ச்சுவானா?
இல்லை, நம்ம காய்ச்சறவங்களை வந்து ஆனா நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் பேசணும்.
இல்லைங்க, இதை நம்ம நியாயப்படுத்தலை.
குடிக்கிறவங்க வேற, காய்ச்சறவங்க வேற.
ஆ இல்லை, நம்ம நியாயப்படுத்தலை.
காய்ச்சறவங்க லாபத்துக்காக காய்ச்சிட்டு,
இதை யார் இந்த தொழில் செய்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா?
இதுல வந்து கள்ளச்சாராயம் அருந்தியவர்களை பற்றி நாம வந்து பேச, ஏன்னா அவர்களுடைய தொழிலுக்காக அவங்க அதை செய்யறாங்க.
யார் செய்கிறாத?
காய்ச்சறவங்களை நீங்க வந்து கடுமையாக தண்டனை கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்லை, நீங்கள் வந்து அவங்க அவங்களுடைய சூழல் காரணமாக, அவங்களுடைய வாழ்க்கை சூழல் காரணமாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முப்பது வருஷமாக நான் குடிச்சிட்டே இருக்கிறேன்னு ஒருத்தன் பேட்டி கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன, நான் நல்ல வேளை அன்னைக்கு நான் இல்லை வெளியூருக்கு போயிருக்கிறேன்னு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க.
உண்மைதானே சார்? அன்னைக்கு கடந்த அன்னைக்கு
இது இதுக்கு நம்ம இது என்ன சொல்கிறது? இது
அன்னைக்கு காய்ச்சிய ம கள்ளச்சாராயத்துல மெத்தனால் கொஞ்சம் அதிகமா கலந்து
சமூக
மெத்தனால வந்து வந்து பயன்படுத்துறதுல தவறு நடக்கலைன்னா இதை பற்றி நம்ம பேசியிருப்போமா?
வியாபாரம் பேசிக்கவே மாட்டோம்.
சாவு நடந்திருக்குமா? அரசாங்கத்து மேலே குற்றச்சாட்டு வச்சிருப்பானா?
முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் கூட குடிச்சிருக்கோம்.
நிறைய கேள்வி இருக்கு. இப்போ இப்போ பிரச்சனை என்னன்னா மிக்சிங் தான் பிரச்சனையா இருந்திருக்கு.
இப்ப இன்னொரு விஷயமும் இதுல இருந்து, ஆமா, மிக்சிங்ல தான் பிரச்சனையா இருந்திருக்கு.
மிக்சிங் தான் பிரச்சனையா இருக்கு. கரெக்டாக மிக்சிங் பண்ணாம விட்டாங்க. ஏதோ ஒரு ஒரு எக்ஸ்பைரியை போட்டாங்க, உள்ள கொண்டு வந்து போட்டாங்க, இவ்வளவு பேர் இறந்து போயிட்டான்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்பாக வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்துருக்குறாங்கல்ல, அவங்க கூட கள்ளச்சாராயத்துல தான் இறந்துருக்குறாங்கன்னு இப்போ அதை வந்து புதைக்குழியிலேருந்து தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படிங்கிற அளவில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவர்களும் வந்து கள்ளச்சாராயம் தான், அதை அவங்களுக்காகவும் இப்போ வந்து நிவாரணத் தொகை கொடுத்தாக வேண்டும் என்பது சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன இப்போ சொன்னா, எல்லா நாளும் வந்து மித்தலாள்கள் அதிகமாக கலந்து அப்படிலாம் கொடுக்கல. ஆனால் காய்ச்சவர்கள் மேலே நம்ம கடுமையான தண்டனை, ஏன்னா அவன் லாபம் சம்பாதிச்சிருக்கிறான், சம்பாதிப்பதற்காக தான் அவன் காய்ச்சிருக்கிறான். அப்போ அவனுக்கு நம்ம என்ன தண்டனை கொடுத்தோம்? அவங்ககிட்ட இருந்து தான் பணத்தை பறிமுதல் பறிமுதல் செய்து இந்த அரசு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்.
இல்லை, எனக்கு இந்த கள்ளச்சா
அப்படி பார்க்க போனால் சொத்தை முதல்ல பறிமுதல் செய்யணும்ல.
கள்ளச்சாராயங்கிற காயினேஜே எனக்கு வந்து உடன்பாடு இல்லை.
இப்போ நல்ல சாராயத்தையாவது ஆதரிங்க, இப்போ எதையாவது ஒன்று ஆதரிங்க.
சாராயத்தில் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் ஒன்று இருக்குதான், எல்லாமே உடம்பு கேடு தான். அது ஒரு தீய பழக்கம்தான். அது வந்து ஒரு சின்ன ஒரு உற்சாகத்தில் ஒவ்வொரு காரணம் சொல்லுவான். சோகம் வரும்போது, சந்தோஷம் வரும்போது, இழக்கும்போது, பெறும்போது, எல்லாத்துக்கும் அந்த குடிப்பழக்கம் குடிமா இதில் உயர் மட்டம் கீழ் மட்டம்னு இல்லைங்க.
அது வந்து அது உயர்மட்டத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் சார்.
போதை பழக்கத்துக்கு அடி அடிமையாகி ஒருவன் வந்து ஒரு அடிக்ட் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னால் அவனை வந்து நம்ம சமூகத்தை குறை சொல்ல முடியுமான்னு தெரியல, அவனுடைய சூழலை குறை சொல்ல முடியும். பழக்கத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கும். ஒரு சின்ன ஒரு நண்பர்கள் சேரும்
சார் அப்படி பழக்கத்துக்கு ஆளான மக்களை பற்றி இப்ப நம்ம பேசல. நம்ம பேசுறது இது வந்து அடிப்படை
இல்லை, அதுதான் அங்கே வந்து நிற்குதுங்கிற நான்.
இப்போ நான் ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன்.
தேவையா அவனுக்கு.
இப்போ சினிமா கலை
சார், பசிச்சவனுக்கு சாப்பாடு வேணும். அது மாதிரி உழைத்து களைத்தவனுக்கு ஒரு ஓய்வுக்கான ஒரு மருந்தாகத்தான் அதை பயன்படுத்தியிருக்கிறான். ஆனால் இதை வந்து நீங்கள் அந்த மாதிரி சோசியல் ட்ரிங்கர்ஸோட கொண்டு போய் இவங்களை நம்ம சேர்த்து விடவே முடியாது.
இல்லை, இதை நீங்கள் ம நம்ம மருந்து அப்படின்னு சொல்கிறதே வந்து அதை நியாயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மருந்துக்கு இல்லை, மருந்துக்கு நீங்கள் வந்து விஷத்தை கொடுக்கக்கூடாது இல்லையா? அது வந்து யோசிக்கணும்.
இல்லை அளவா குடிங்கிறாரே கமலஹாசன், அதை பற்றி என்ன கருத்து?
ரொம்ப மோசமான கருத்து சார், ரொம்ப மோசமான கருத்து.
அது ஒரு அளவு இருக்குதாங்க, எதுக்கே அளவு.
கள்ளச்சாராயம் அறவே சார் சொல்ற மாதிரி ஒழிக்கப்பட வேண்டியதுதான்.
இல்லை கள்ளச்சாராயத்தை அளவா குடிங்கன்னு சொல்லலை கமலஹாசன். கமலஹாசனை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது. நல்ல ஐட்டத்தை கொஞ்சமாக குடிங்கிறார் அவர். அதுங்க நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
அந்த கொஞ்சமா குடிக்கிறதுக்கான காசு இந்த பசங்களுக்கு எங்க?
இப்போ இல்லை இல்லை நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ கலைத்துறையில் சினிமா துறை சார்ந்தவர்களில் நிறையா கலைஞர்களுக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்கிறது.
நீங்க ஒரு துறையை சொல்லாது
இருங்க இருங்க ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். நிறையா சினிமா கலைஞர்களில் பல பேருக்கு குடிப்பழக்கம் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குடியை வந்து இந்த ஒழுக்க மாண்பு விட்டுருவோம். இது ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தன் என்ன செய்வான்னா, திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு பத்து வருஷமாக போராடி ஒருத்தன் வந்து படம் எடுப்பான். ஒரு படம் பயங்கர சக்ஸஸ் ஆயிரும். ரெண்டாவது படம் அவனுக்கு திரும்ப அடி வாங்கிரும். மூணாவது படம் அடி வாங்கும். திரும்ப அவனுக்கு ஒரு ஏழு வருஷம் படம் கிடைக்காது. இப்போ இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அவனுடைய புகழில் வந்து அவனுக்கு ஏற்படக்கூடிய புறக்கணிப்பு, அவனுக்கு ஏற்படக்கூடிய அவமானம் இருக்குல்ல, அந்த வெறுமையை வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு மனநிலையில் என்ன செய்வான்னா, தனிமைப்படுத்தப்படுறவன் என்ன செய்வான்னா குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறான். இப்போ இதுக்குள்ள சைக்காலஜிக்கலாக ஒரு பிரச்சனை இருக்கு. நான் இதை வந்து நான் நியாயப்படுத்துறதுக்காக சொல்லலை, இல்லைங்க.
இல்ல, அவர்கள் வந்து அந்த மாதிரி சூழல்
ஒவ்வொரு ஒரு கலைஞனாக இருக்கிறவன் ஏன் வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறான்? உலகத்துக்கே வந்து புத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவன் படைக்க படைப்பை உருவாக்கக்கூடிய நாலேஜ் அவனுக்கு இருக்குது. கலை பூர்வமான சில வேலைகள் செய்ய தெரிகிறவன் ஏன் இதுக்குள்ளே அடிக்ட் ஆகுறான்னு பார்க்கும்போது சைக்காலஜிக்கலாக அந்த ஏற்றத்தாழ்வுகளை, அந்த புறக்கணிப்பை, அந்த அவமானத்தை, அல்லது புகழினுடைய உச்சியிலிருந்து திடீர்னு ஒரு நாள் ஒரு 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 உயரத்துலேருந்து தூக்கி எறியப்படுறத எதிர்கொள்ள முடியல அவனால.
நீங்க வந்து கமலஹாசன் பேசின மாதிரியே நீங்களும் பேசிட்டு இருக்கிறீங்க.
இது உளவியல் பிரச்சனை. அது எப்படி?
நீங்க பேசக்கூடிய அந்த உயர்மட்ட குடிகாரர்களுக்கும் இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கும் இல்ல,
இல்லைங்க, நான் இவங்க இவங்களோட ஒப்பிடுறதுக்காக அதை சொல்லலைங்க. குடிக்கு பல விதமான உளவியல் பிரச்சனைகளும் காரணமாக இருக்கு, இவர்களுக்கு மட்டும் கிடையாது.
இவங்களுக்கு உளவியல் இல்ல உடலியல் பிரச்சனைக்காக குடிக்கிறவங்களுக்கு நீங்க அதை முதல்ல பேசணும்.
ஆமா ஆமா.
இப்ப இவங்க வந்து
இல்லை, உளவியல் அப்படின்னு சொல்கிறது கூட ஒரு நியாயப்படுத்துகிற மாதிரி தான். குடிக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு காரணம் சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே காரணம் சொல்லுவாங்க.
அதுதான் சொல்றேன், அதை நீங்க காரணத்தை சொல்றீங்க. அவர்களுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. அவர்கள் உளவியல் பிரச்சனைக்காக குடிக்கிறாங்க, அதனால தீர்வு ஏற்படாது. ஆனால் இவர்கள் உடலியல் பிரச்சனைக்காக குடிக்கிறாங்கும் போது அதற்கான தீர்வை தான் நீங்க பார்க்கணும். ஏன்னா உடம்பு முடியாம குடிக்கிறான், உங்களுக்கு ஒரு நோய் வருது, முடியல, அப்ப மருந்து கொடுத்து தானே ஆகணும். நீங்க நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் போதைக்காக குடிக்கிறேன்னு சொல்றவனோட இவங்களை நீங்க ஒப்பிடவே முடியாது.
இல்லை, நான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
அந்த வகையில
நம்முடைய பொது சமூகத்தினுடைய பொது புத்தியில் குடி அல்லது வந்து புகைப்பிடித்தல் இதெல்லாம் வந்து தீய பழக்கம் தானே இருக்குது இல்லையா?
அது யாருமே மாற்றி சொல்லலை.
எல்லா பட்ஜெட்லேயும் விலையை அதிகமாக வைக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து சிகரெட்டு. சிகரெட்டுக்கு ஏன் விலை ஏற்றுனீங்கன்னு சொல்லி எங்கேயாவது போராட்டம் நடந்திருக்கா? ஆனால் சிகரெட்டுக்கு விலை ஏற்றாத ஒரு பட்ஜெட்டும் இங்கே நடக்கலை. அது மாதிரி பொதுமக்கள் பொது புத்தியில் இருக்குது. அதனால தான் மறைவாக குடிக்கிறான், அது பெருமையாக குடிக்கிறான்னு சொல்ல முடியாது.
நீங்க விலை ஏற்ற ஏற்றதான் மறைவா குடிக்கிறான் அவன். நீங்க விலை ஏற்றாம இருந்தீங்கன்னா அவனும் டாஸ்மாக்ல விஷம் கலக்காதத எல்லாரும் ஆக்குறாங்க
ஏங்க, ஒரு வேளை விலையை குறைச்சு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, எல்லாரையும் குடிகாரன் ஆக்குறாங்கன்னு சொல்லுவீங்க. இது வந்து கழுதை முன்னாடி போனா வந்து க கடிக்கும், பின்னாடி போனா உதைக்கும்ன்ற மாதிரி அரசு இதுல எந்த முடிவை எடுத்தாலும் அரசுக்கு பழி தான் வந்து சேரதில்ல.
சார். இது ரொம்ப சிக்கலான இது ரொம்ப சிக்கலான விஷயம் தான் சார் நம்ம பேசுறதே இப்ப. ஆனா விலை ஏற்றுறதுனால மட்டும்தான் அதிகமான குடிகாரர்கள் கள்ளச்சாராயத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா அவனுக்கு அறுபது ரூபாவே பெரிய விஷயங்க. அறுபது ரூபாய்க்கு கிடைக்கும் போது அவன் ஏன் நூற்றி எண்பது ரூபாயா?
ஏங்க, அமைச்சர் முத்துசாமி வந்து சொன்னார், ஒரு சின்ன பேக் ஒன்று வந்து ஒன்று கொண்டு வரணும் அறுபது ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு முறை சொன்னார்.
அதை
அதை கடுமையான சமூக விமர்சனங்களுக்கு ஆளாகி அந்த திட்டமே கைவிடப்பட்டுச்சு. நான் இனிமேல் அதை சொல்லலைங்கிற அளவுக்கு வந்துச்சு.
அந்த பேக்கு எங்க கொண்டு வரணும்னு அவர் கரெக்டாக சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை வந்திருக்காது. இந்த மாதிரியான மக்களுக்காக மட்டுமே அது வரணும். அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஐடி. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வச்சிருந்தா தான் குடிக்க முடியும்.
ஆமாம், கண்ணதாசன் காலத்துல எல்லாம் லைசன்ஸ் தான்.
இப்போ அந்த மாதிரி இருக்கா? ஸ்கூல் பசங்க போய் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமா, லைசன்ஸ் வச்சு குடிச்சு அதை எழுதினார் அவர் கடைசியா, என்ன என்னுடைய வாழ்க்கையை பின்பற்றார்கள், என் எழுத்தை பின்பற்றுகள்னு சொன்னார் அவர். ஏன்னா அவர் அவ்வளோ குடிச்சாரு, அதை யாரும் பின்பற்றக்கூடாதுன்னு அவர் நினைச்சாரு. நான் அது மாதிரியான ஏதாவது ஒரு அடையாளம் இருந்தால் தான் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடையாளத்தை சொல்லி அந்த எளிய மக்களுக்கான ஏதாவது ஒன்று செய்யணும். வாழ்வியல்ல அவர்களுக்கு மாற்றம் வரணும்.
இப்போ கல்வராயன் மலை பகுதிகளில் அங்கே நீர் அருவி இருக்கிறது, நதி இருக்குது, அதை சுற்றுலாத்தலமாக மாற்றலாம், அதை சுற்றி நிறைய கடைகளை உருவாக்கலாம், அங்கே தொழிற்சாலைகளை உருவாக்கலாம்.
வாழ்வியல்ல மாற்றம் உருவாக்கலாம்.
இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இவர்களை பொருளாதாரத்தில் மேம்படுத்திட்டா அவன் இயல்பாகவே என்ன செய்வானா, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் பக்கம் போக மாட்டான்.
இது இது வந்து உதவு முக்கியமான, இது வந்து பாசிட்டிவான விஷயம்.
இது இது தீர்வு, இது முக்கியமான தீர்வு. ஆமா,
ஏன்னா சூழல் தான் அதுக்கு காரணம்னு சொன்னால் அந்த சூழலை மாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது.
அதிகமான உடல் உழைப்புல இருந்து அவனை வெளியில கொண்டு வரணும்.
அது அரசு செய்யணும். அந்த மக்களை வந்து அதை அந்த சூழல்னால குடிக்கிறாங்க, இந்த சூழல் தான் என்னை வந்து குடிகாரனாக்கு அப்படின்னா சூழலை மாற்றுவதற்கு அரசுக்கு வந்து
சூழலுக்கு வந்து கண்டிப்பா மா ஏன்னா அது ஃபுல்லாவே மலைப்பகுதி, அங்க எதுவும் விவசாயம் கிடையாது. தினந்தோறும் அவர்கள் செய்வதற்கான வேலை வாய்ப்புகள் இல்லை, வாழ்வாதாரம் இல்லை.
எதுவுமே கிடையாது, கிடையாது.
அதுக்காக அவன் எதையாவது தொலைதூரம் போய் மூட்டை தூக்குறாங்க.
அவர்களை அவர்கள் வந்து பெரும்பாலானவர் இறந்து போனவங்கள தலித் மக்களாகவும் ரொம்ப கூலி தொழிலாளர்களாகவும் பின் அதாவது புறக்கணிக்கப்பட்ட மக்களாக இருந்திருக்காங்க.
ம் மக்களாக தான் இருக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த குழந்தைகளுக்கு வந்து தாய் தகப்பனை இழந்த குழந்தைகள் அவங்கெல்லாம் அடுத்த கட்டமாக எப்படி வாழ போகிறாங்க? நான் என்ன சொல்றேன்னா, அரசாங்கம் பத்து லட்ச ரூபா கொடுத்துடலாம், மாதம் ஐயாயிரம் ரூபா கொடுத்துடலாம், தாய் தகப்பனை யாருமே கொடுக்க முடியாதுல்ல.
பெரிய கேள்வி
எந்த அரசாங்கம் கொடுக்க முடியும்?
அதுதான் அதுதான் நம்ம இவங்க ஆயிரம் பேசிட்டு இருக்கிறாங்க, பத்து லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சம் ஒரு பத்து அதுதான் பத்து லட்சம் ஒரு தாய்
வயிறு எரிஞ்சு சொல்றாங்க, இவங்களுக்கு போய் பத்து லட்சம் கொடுக்குறாங்க எனக்கு. இதை பார்த்து பொறாமப்படுறேன்னா அப்ப நீனும் ஜலக கள்ளச்சாராயம் குடிச்சு சான்னு சொல்றேன் நான். அவ்வளோ பொறாமப்படுறேன், நீ செத்துரு பேசாம.
ஆமா, நீ வாழ்றதை விட கள்ளச்சாராயம் குடிச்சு பத்து லட்சம் வாங்கிட்டு செத்து போறது நல்லதுன்னு நினைக்கக்கூடாது.
நீ
இனி எதிர்காலத்துல பத்து லட்சத்துக்காக கள்ளச்சாராயம் குடிக்கலாமாங்கிற கேள்வியும் கூட நிறைய பேருக்கு வருவதற்கான
அப்படிலாம் யாரும்
உயிரை பணைய வைக்க மாட்டாங்க.
வாய்ப்பு வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அதீத கற்பனை தான் அதெல்லாம். ஏங்க அப்படி யாருமே செய்ய மாட்டாங்க. இப்போ யார் பொறாமப்படுறானோ அவனுக்கு வேணா நம்ம கள்ளச்சாராயம் கொடுத்து சாகடிக்கலாம், வேற வழி இல்லை. இப்போ வேற என்ன பண்றது? இப்படிலாம் பொறாமப்படலாமா? ஏழை எளிய மக்கள் மீது பொறாமப்படலாமா?
இல்ல அதுதான் பத்து லட்சம் பத்து லட்சம்னு சொல்லும் போது அந்த அம்மாவுடைய அம்மாவுடைய பாசம் கிடைச்சிருமா பத்து லட்சத்துல?
இது என்ன கொடுமை அதெல்லாம்.
அது எப் எவ்வளவோ அதை ரொம்ப ஈஸியா பேசிட்டு போறாங்க எல்லாருமே. பத்து லட்சம் எதுக்கு கொடுக்குறீங்க?
ஒரு உயிர் பறிபோனதை விடவும் அரசாங்கம் கொடுக்குற நிதி வந்து இவன் உறுத்துதுன்னா அதையெல்லாம் நாம் தமிழர் கட்சி சீமான் முதற்கொண்டு அதை பேசுறாங்கிறது இன்னும் வெக்ககரமானது.
நிதிதான் இப்ப பேசப்படுகிறது.
இல்ல, பத்து லட்சம் கொடுக்கறது இப்ப இறந்து போனவருக்கு இல்லை, இறந்து போனவருக்கு இல்லை, அவர் அவரை இழந்த அந்த
ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்துகிட்டு இதை பேசக்கூடாது அவர் முதல்ல.
அடுத்த தலைமுறைக்கு நீங்க கொடுக்குறீங்க, அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க,
குடும்பத்துக்கு தான் கொடுக்குறான்.
ஒரு பெண் இளம் விதவையாக மாற்றப்பட்டிருக்கலாம், ஒரு குழந்தை அனாதையாக்கப்பட்டிருக்கலாம், ஒரு தாய் தகப்பன் கண்ணு தெரியாமல் இருக்கலாம், அவன் குடும்பத்தில் வந்து ரொம்ப அடித்தட்டு மக்களாக இருக்கிறவனுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை அற்றவனை பாதுகாக்கிறதுக்கு அரசு கொடுக்குதே தவிர அதை ஆதரிச்சு கொடுக்கலைங்கிறதுக்கு
அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க.
இல்லை, இந்த விபத்து இந்த
ஒரு அடிப்படையே புரிதல் இல்லை.
புரியல.
விபத்து நடக்காத காலங்களில் குடியால் சமூகம் அல்லது ஒரு குடும்பம் அழிஞ்சு விடக்கூடாது என்பதற்கு அரசுக்கு பொறுப்பு இருக்குது. அதனால வந்து அது அதை நோக்கி பயணிக்க வேண்டும். ஒரு விபத்து நடக்கும்போது ஆமாம், அதுதான் தீர்வு என்பது ஒரு அந்த சமூக சூழலை ஒரு மாற்றுவது.
அப்ப எந்த மாதிரி தீர்வு இருக்கணும்?
அதற்கு பிறகுதான் வந்து முழு மது விலக்கு சாத்தியம்.
ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை பற்றி நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருந்தோம். இது வந்து சமுதாய பிரச்சனை, இது வந்து அரசுக்கு மட்டுமே சொந்தமான பிரச்சனை கிடையாது. இதில் பேசுகிறவங்க பொதுமக்களோ சரி, பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுமே எல்லாருமே பத்து லட்சத்தை பற்றி மட்டுமே பெருசாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது மட்டுமே இல்லை. பத்து லட்சம் வந்து ஒரு பாசத்தையோ, ஒரு தந்தையுடைய பாசத்தையோ இல்லை அம்மாவுடைய பாசத்தையோ கொடுத்து விடவே கொடுத்துடாது. அப்படியான ஒரு சூழல்ல என்ன செய்யணுங்கிறத ரெண்டு பேருமே மிக அற்புதமாக சொன்னாங்க. அந்த அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தணும், அவங்களுக்கான வாழ்வியல்கள் அங்கே இருக்கிற மாதிரி நிறைய செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இந்த அரசும் சமுதாயமும் இப்போதும் வந்து செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கறது. நல்லதொரு கலந்துரையாடலில் கலந்து கொண்டதற்கு உங்கள் இருவருக்கும் நன்றி.